Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலாக போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த பவர் டில்லர்னு பார்த்தீங்கன்னா VST Shakti 165 DI power tiller தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2024 பவர் டில்லர் தாங்க. இந்த வருஷத்து பவர் டில்லர் தாங்க. பவர் டில்லர் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தாங்க. அவர்கிட்டயே டைரெக்டாகவே இருக்குதுங்க. வாங்கினவர் பேர்கிட்டயே தான் இருக்குதுங்க பவர் டில்லர். இன்வாய்ஸ்லேருந்து எல்லாமே வச்சுருக்கிறாருங்க கஸ்டமரு. பவர் டில்லர் வந்து எவ்வளோ நேரம் ஓடி இருக்குன்னா மொத்தமாகவே ஒரு 15 மணி நேரம் தாங்க ஓடி இருக்குங்க. ஷோரூம்லேருந்து எடுத்து வந்தது வீட்டுக்கு மட்டும்தாங்க, வேறு எந்த இதுக்கும் இறக்கவே இல்லைங்க. வண்டி கூட என்னென்ன இம்ப்ளிமெண்ட்ஸ் கூட தரான்னு சொன்னாங்கன்னா டயர் வீல் தந்துடுறாங்க. அது போக அயன் வீல், இரும்பு வீல் பேக் சைடு இருக்குதுங்க. அப்புறம் புது கேஜ் வீலுங்க, அதுவும் கொடுத்துட்றாங்க. அது போக டூல் பாக்ஸ், ஸ்பேனரெல்லாம் போடக்கூடிய டூல் பாக்ஸும் கொடுக்கறது சொல்லிக்கிறாங்க பவர் டில்லர்காரு. பவர் டில்லர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை அருகில் தாங்க இருக்குதுங்க. டைரக்ட் கஸ்டமர்கிட்டயே இருக்குதுங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் பவர் டில்லரை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் பவர் டில்லரை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பணம் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸு பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா subscribe பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. அப்படியே வீடியோவும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.